Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசோட ஒரு திட்டம் இருக்குது. ஸோ இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு 20 ரூபா மட்டும் செலுத்தினீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 2 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனாவுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா, அதாவது PMSBY அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இது 2018ஆம் ஆண்டுலேருந்தே வந்து நடைமுறைக்கு வந்தது. ஸோ இது ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த டீட்டெயில் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த பீமா சுரக்ஷா யோஜனா அப்படிங்கிறது ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சிடென்ட் ஆகி டெத் ஆகுறாங்க, அதே மாதிரி டிசேபிலிட்டி ஆகுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில், அல்லது பார்ஷியல் டிசேபிலிட்டி ஆகுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த ஸ்கீம் மூலமாக வந்து உங்களுக்கு அந்த 2 லட்ச ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது ஒரு விபத்து காப்பீடு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் ஸ்கீம். சரிங்களா? ஸோ இதுக்கான ப்ரீமியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 ரூபா வந்து வருடத்திற்கு ஒரு முறை நீங்கள் செலுத்தணும். சரிங்களா? ஸோ உங்களோட வங்கி கணக்கிலிருந்தே ஆட்டோ டெபிட் பண்ணிக்குவாங்க. ஸோ இதோட காலம் பார்த்தீங்க அப்படின்னா 1 ஜூன்லேருந்தே ஆட்டோ டெபிட் பண்ணிக்குவாங்க. ஸோ வருடத்திற்கு ஒரு டைம் உங்களோட வங்கி கணக்கில் 20 ரூபா அவங்க வந்து ஆட்டோ டெபிட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான கவரேஜ் டியூரேஷன் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 1 ஜூன்லேருந்து 31 மே வரைக்கும், அதாவது அந்த இன்பிட்வீன் 1 இயரில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் வந்து பண்ண மாதிரி இருக்கும். ஆனுவல் ப்ரீமியம் தான். ஸோ நீங்கள் வருடத்திற்கு ஒரு டைம் வந்து இந்த 20 ரூபா உங்களோட வங்கி கணக்குலேருந்து ஆட்டோ டெபிட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த திட்டத்தில் ஒரு பயனாளியாக இணைஞ்சிட்டீங்க அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? ஸோ இதுக்கான பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க. On death the nominee shall get 2 lakhs அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த பாலிசிதாரர் வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாமினியை வந்து ஒருத்தரை போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2 லட்ச ரூபா வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ செகண்ட் ஒன்னாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆக்சிடென்ட் மூலமாக உங்களுக்கு 2 கண்களும் இழந்துட்டீங்க, அல்லது உங்களோட 2 கைகளும் இழந்துட்டீங்க, அல்லது உங்களோட 2 கால்களும் இழந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட, அதாவது அந்த நாமினிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்ச ரூபா வந்து கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு கண் இழந்துட்டீங்க, ஒரு கை இழந்துட்டீங்க, ஒரு கால்கள் இழந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நாமினிக்கு வந்து 1 லட்ச ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நாமினி ஆட் பண்ணி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ எப்படி அப்ளை பண்ணுறதுலாம் நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயது நிரம்பியவராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 70 வயதுக்கு உள்ளே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏஜ் நியரர் பர்த்டே அப்படின்னு சொல்கிறாங்க. 70 வயதுக்கு உள்ளே இருக்கணும். ஸோ 18 வயதான இந்திய குடிமகன் யாராக இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை, அதாவது பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா திட்டத்தில் இணைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்திங்க அப்படின்னா இது பேங்க் மூலமாக இணைஞ்சிக்கலாம். மேலும் பார்த்திங்கன்னா ஆட்டோ டெபிட் மூலம் நம்ம எனேபிள் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் வருட வருடம் 20 ரூபா வந்து நம்ம போய் செலுத்துகிற மாதிரி இல்லை. ஸோ ஆட்டோ டெபிட் நம்மளோட வங்கி கணக்கிலேருந்து அவங்களே அந்த 20 ரூபாய் சார்ஜஸை அவங்க எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ப்ராசஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு ரெண்டு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா ஆக்சிடென்ட் கவர் அசூரன்ஸ் டெர்மினேஷன். அதாவது பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன வகையில் நம்மளை வந்து இந்த திட்டத்திலிருந்து நீக்குவாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம 20 ரூபா வந்து செலுத்திகிட்ருக்கோம். செலுத்துகிறப்பவே நமக்கு 70 வயசு ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்மளை இந்த திட்டத்திலிருந்து வெளியேற்றிடுவாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா closure of account with the bank or insufficiency of balance to keep the insurance in. So அதாவது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட் ஆட்டோ டெபிட் வச்சுருப்பீங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் 20 ரூபா வந்து அந்த வருடத்திற்கு உண்டான சார்ஜஸ் எடுக்கிறப்போ உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இன்சஃபிஷியண்ட்டாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த திட்டத்திலேருந்து உங்களை நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் அக்கௌண்ட் வந்து இன்னாப்ரேட்டாக இருந்தது, அதாவது நீங்கள் வந்து எந்த ஒரு வரவு செலவும் பார்க்காம இருந்தீங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வருது அப்படின்னா அந்த டைமில் இந்த சுரக்ஷா பீமா யோஜனா மூலமாக உங்களை வெளியேற்றிடுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு டேர்ம்ஸ் டெர்மினேஷன் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதையும் பார்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஆஃப்லைன் மூலமாகவும் அப்ளை பண்ணலாம், ஆன்லைன் மூலமாகவும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஆன்லைன் மூலமாக எப்படி அப்ளை பண்ணுறதுனா, ஸோ கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம நெட் பேங்கிங் வச்சுருப்போம். ஸோ நீங்கள் எந்த வங்கியோட கணக்கு வச்சுருக்கீங்களோ அந்த வங்கியோட கணக்கில் நெட் பேங்கிங் ஆக்டிவேட் பண்ணியிருக்கணும். ஆக்டிவேட் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உள்ளே போனதுமே ஸோ பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா அப்படின்னு அந்த திட்டத்தின் மூலமாக how to join அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலும் ஓகே தான். அல்லது நீங்கள் எந்த நெட் பேங்கிங் வச்சுருக்கீங்களோ அதுக்குள்ளே போய்ட்டு மேலே சர்ச் பண்ணீங்க அப்படின்னாலுமே PMSBY அப்படின்னாலுமே ஸோ அந்த பேஜ் உங்களுக்கு லோட் ஆகும். அது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நெட் பேங்கிங் மூலமாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஒரு வழிமுறை. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் மூலமாக ஜாயின் பண்ணுறது. அதாவது ஆஃப்லைன் அப்படின்னா நம்ம ஃபார்ம் கொடுத்து ஃபில் பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த ஃபார்ம் எங்கே கிடைக்கும்னா ஆன்லைன்லேயும் கிடைக்கும். அதர்வைஸ் நீங்கள் எந்த வங்கியில் கணக்கு வச்சுருக்கீங்களோ, பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அங்கே போய்ட்டு PMSBYயில் நாங்கள் ஜாயின் பண்ணணும், இன்சூரன்ஸ் ஸ்கீமில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் சொன்னீங்கன்னா அவங்களே வந்து அந்த ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த படிவம் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்து நாமினியோட ஆதார் கார்டு, உங்களோட ஆதார் கார்டு, ஃபோட்டோ இது எல்லாமே கொடுத்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போது ஆன்லைன் மூலமாக எப்படி அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இங்கேயே பாருங்கள், ஆஃப்லைனில் இந்த ஃபார்ம் இருக்கும். நான் ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்தோமா இதுதான் பார்த்தீங்கன்னா ஜன்தன் ஜே சுரக்ஷா பீமா யோஜனா அப்படிங்கிறது. இதில் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது, கிளைம் ஃபார்ம் இருக்குது. நான் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்குறேன். அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்து இங்கிலீஷ் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மு, இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே எடுக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த வங்கியில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த வங்கியில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாலே அவங்களே கொடுத்துருவாங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னா அவங்களே வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்லேயே வந்து சொல்லிடுவாங்க. இதில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னா உங்களோட account holder name, father name, என்ன சிட்டி, என்ன டிஸ்ட்ரிக்கு, அதுபோக உங்களோட பின்கோடு என்ன, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு, அதாவது நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னாலுமே இந்த ஸ்கீம் வந்து எலிஜிபிள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ நாமினி யார், நாமினியோட date of birth, mobile number, நாமினியோட mobile number, நாமினியோட address, என்ன ரிலேஷன் நாமினி வந்து உங்களுக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் பேங்க்லேயே வந்து ஃபில் பண்ணிடுவாங்க, நீங்கள் எதுவும் ஃபில் பண்ண தேவையில்லை. ஸோ கீழே நீங்கள் ஒரு சிக்னேச்சர் போடுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 20 ரூபா மட்டும் வருடத்திற்கு செலுத்துனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களோட ஃபேமிலிக்கு 2 லட்ச ரூபா வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலம் கிடைக்கும். ஸோ எந்த நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் ஸ்கீம். ஓகேங்களா? ஸோ ஏதாவது உங்களுக்கு விபத்தின் மூலமாக இறப்பு நேரிடுதோ அல்லது கை கால்கள் இழந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த திட்டம் உங்கள் குடும்பத்தாருக்கு பேருதவியாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே, அதாவது 18 வயது நிரம்பிய அனைவருக்குமே, 70 வயதிற்கு உள்ளவங்களுக்கும் இந்த திட்டத்தின் மூலம் பயனடையலாம். வீட்டில் ஒருத்தருக்கு மட்டும்தான் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, எல்லாத்துக்குமே வந்து இந்த திட்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வீட்டில் 18 வயதிற்கு மேலான அனைவருக்குமே இந்த சுரக்ஷா பீமா யோஜனா, அதாவது பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா திட்டத்தில் ஜாயின் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா? ஸோ இதுக்காக வங்கி கணக்கு புதுசாக எதுவும் ஓப்பன் பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி உங்கள் வங்கி கணக்கு எந்த வங்கியில் இருந்தாலுமே சரி, ஸோ அந்த வங்கியில் போயிட்டு நீங்கள் சுரக்ஷா பீமா யோஜனாவில் ஜாயின் பண்ணணும். வருடத்திற்கு 20 ரூபா மட்டும் செலுத்தி அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ இது வருட வருடம் நீங்கள் வந்து பேங்க்கு போயிட்டு அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்காது. ஆட்டோ டெபிட், அதாவது உங்கள் பேங்க்லேருந்து ECS மூலமாக எடுத்துக்குவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், சேகர்.